கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, ஆத்தூர் பங்கு மக்களே, அன்பார்ந்த குழந்தைகளே, ஆயருடைய விருது வாக்கு உங்கள் எல்லாருக்கும் தெரியுமா? இங்கே யாராவது சொல்கிறாங்க ஆறுதலாக, இங்கே இருக்கிறவங்கெல்லாம் தெரியல. அவருக்கு செவி சாய்க்க, எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம். செவி சாய்க்க, அவருக்கு செவி சாய்க்க. அதுதான் இன்னைய திருவிழா. எப்படி ஆயர் இந்த விருது வாக்கு எபிஸ்கோப்பல் மோட்டோ தேர்ந்தெடுத்தார்னா, இன்றைய திருவிழாவில் இந்த வாக்கு ஒலிக்கிறது. தந்தை கடவுள் தாபோர் மலையில் அவருக்கு செவிசாயுங்கள் என்று அந்த சீடர்களை பார்த்து, மூன்று சீடர்களை பார்த்து சொன்னார். அந்த மூன்று சீடர்களுக்கு மட்டுமல்ல, எனக்கும் அந்த செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு மட்டுமல்ல, ஆத்தூர் பங்கு மக்கள் எல்லாருக்கும் அந்த செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. யாருக்கு செவி சாய்க்கணும்? நம்ம எல்லாரும் நம்ம ஆண்டவர் இயேசுவுக்கு செவி சாய்க்க வேண்டும். அவர் சொல்றதை நம்ம எல்லாரும் கேட்க வேண்டும், மறந்துவிடக்கூடாது. இது ஒரு நோக்கம். இன்னொரு பக்கம் பழைய ஏற்பாட்டிலேயே சொல்லப்பட்டிருக்கிறது என்னவென்றால், இணை சட்டம் 6ஆம் அதிகாரத்தில் 7ஆம் அதிகாரத்தில், இஸ்ராயேலே கேள், லிசன் லிசன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எதற்கு லிசன் பண்ண வேண்டும்? கடவுளுடைய வார்த்தையை கேட்க வேண்டும். எல்லாரை விட அதிகமாக நம்ம 10 கட்டளையினுடைய நிறைவிலே சொல்வது போல எல்லாவற்றுக்கும் மேலாக சர்வேசரனை நேசிக்க வேண்டும். தன்னைத்தான் நேசிப்பது போல பிறரையும் நேசிக்க வேண்டும் என்று சொல். இதில் முக்கியமானது, உன் கடவுளாகிய ஆண்டவரை முழு உள்ளத்தோடும் முழு இதயத்தோடும் முழு வல்லமையோடும் நீ நேசிக்க வேண்டும். அங்கேயும் செவி சாய்க்கணும் அப்படின்னு சொல்லி, இதோட சேர்ந்து கானாவூர் திருமணத்தில் திராட்சை ரசம் தீர்ந்து போய்விட்டது. அப்போ கடைசியா மாதா அந்த வேலைக்காரங்கிட்ட என்ன சொன்னாங்க?
அவர் உங்களுக்கு சொல்வதையெல்லாம் செய்யுங்க. அவர் உங்களுக்கு சொல்வதையெல்லாம் செய்யுங்க. அவங்களும் என்ன சொல்றாங்க? தாபோர் மலையில தந்தை கடவுள் சொல்றார், இங்க கானாவூர் திருமணத்துல மாதா சொல்றாங்க அவருக்கு செவிசாய். ஆகையினால்தான் உங்கள் ஆயர் இதை தேர்ந்தெடுத்தார். இந்த முக்கியமான வசனத்தை நாம் எல்லாரும் அவருக்கு செவி சாய்க்கணும் அப்படின்னு சொல்லி மாதாவும் சொல்றாங்க, தந்தை கடவுளும் சொல்றாங்க. நாம் எல்லாரும் அவருக்கு செவி சாய்க்க மறந்துவிடக்கூடாது. சரி, இன்னும் ஒரு 40 நாள் கழிச்சு ஒரு திருவிழா வருது, செப்டம்பர் 14ஆம் தேதி. என்ன கரெக்டாக சொல்கிறேன்? இந்த பக்கம் யாரும் சொல்ல மாட்டீங்களே, ஆண்களுக்கு தான் தெரியுது போல இருக்கு மறைக்கல்வி எல்லாம். சத்தமாக சொல்லுங்க. திருச்சிலுவையினுடைய விழா 15ஆம் தேதி என்ன திருவிழா? வியாகுல மாதாவினுடைய திருநாள். 14ஆம் தேதி திருச்சிலுவையினுடைய திருவிழா, 15 வியாகுலம். ஏறக்குறைய 40 நாள் கழிச்சு அந்த திருவிழா கொண்டாடும். இன்னைக்கு 6ஆம் தேதி 40 நாளைக்கு முன்னாடி நம்ம கொண்டாடுற திருநாள் இங்கிலீஷில் ஃபீஸ்ட் ஆஃப் டிரான்ஸ்ஃபிகரேஷன், ஆண்டவரின் தோற்ற மாற்ற விழா. அந்த காலத்தில் ஆண்டவரின் உருமாற்ற விழா அப்படின்னு சொல்லி. சரி, ஆகையினால இன்றைக்கு அந்த விழாவுக்கான வாசக இந்த பகுதி வாசிக்கப்பட்டது. ஆண்டவர் தாபோர் மலையிலே மறுரூபமான நிகழ்ச்சி நமக்கு வாசிக்கப்பட்டது. சரி, வேறு யாராவது இது சரியா சொன்னாக்க ஒரு பிரைஸ் கொடுக்க போறேன். கடைசி கேள்வி, இந்த ஆண்டவர் தோற்ற மாற்ற நற்செய்தி வேறு எப்பாவது வாசிக்கப்படுகிறதா? ஒவ்வொரு வருஷமும் வாசிக்கப்படும். தவ காலத்துல எப்போ? வெரி குட், உங்களுக்கு ஒரு பிரைஸ். சரி, ஒவ்வொரு வருடமா தவ காலத்தின் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை இந்த ஆண்டவருடைய தோற்ற மாற்றத்தினுடைய நற்செய்தி வாசிக்கப்படும். உயிர்ப்பு பெருவிழாவுக்கு ஏறக்குறைய 6 வாரத்துக்கு முன்னாடி ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை. முதல் ஆண்டு மத்தேயு நற்செய்தியிலிருந்து, இரண்டாம் ஆண்டு மார்க்கு நற்செய்தியிலிருந்து, மூன்றாம் ஆண்டு லூக்கா நற்செய்தியிலிருந்து, இப்படி 3 ஆண்டுக்கு ஒரு முறை 3 நற்செய்தியிலிருந்தும் வாசிக்கப்படும்.
அதுதான் அந்த தவக்காலத்தினுடைய ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமையை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, தவக்காலத்தின் மத்தியிலே ஒரு ஈஸ்டர், ஒரு உயிர்ப்பு பெருவிழா அப்படின்னு சொல்லுவோம். தவக்காலத்தின் மத்தியிலே ஒரு உயிர்ப்பு பெருவிழா. ஏன்னா ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமையே ஈஸ்டர் மாதிரி அந்த தோற்ற மாற்றம் இருக்கிறது, மாட்சிமை இருக்கிறது, ஒளி வீசுகிறது, தந்தையினுடைய குரல் கேட்கிறது என்றெல்லாம் நமக்கு சொல்வதற்காக. சரி, இந்த நற்செய்தி பகுதி ஏறக்குறைய ஒரே ஆர்டர்ல வருகிறது. முதல்ல ஒன்று நடக்குது, அதுக்கு பிறகு இன்னொன்று நடக்கிறது, அதற்கு பிறகு இன்னொன்று நடக்கிறது. அப்படி முதல்ல ஆண்டவர் செசாரியா பிலிப்பியில் என்ன கேட்கிறார்னா, மக்கள் என்னை யார் என்று சொல்லுகிறார்கள் என்று சீடர்களை பார்த்து கேட்டது நினைவு இருக்குதா? நினைவு இருக்கா அவங்களுக்கு? மக்கள் அதுக்கு சீடர்கள்லாம் என்ன சொன்னாங்க? யாருன்னு சொல்றாங்கன்னு சொன்னாங்க? நேர் சத்தமா கேட்கல. ஒரு இறைவாக்குனர் சொன்னாங்க. வேற ஏதாவது சொன்னாங்களா? உடனே மெசியான்னு சொல்லிட்டாங்களா? மக்கள் என்னன்னு பேசிக்கிறாங்கன்னு சொன்னாங்க. திருமுழுக்கு யோவான்னு சொன்னாங்க. வேற யாரையாவது சொன்னாங்களா? எலியான்னு சொன்னாங்களா? அப்புறம் இன்னொரு இறைவாக்குனர் சொன்னாங்களே, யாரு முக்கியமான இறைவாக்குனர் ஒருத்தர் மத்தேயு நற்செய்தியில ஒரே ஒரு இறைவாக்குனர், 4 பெரிய இறைவாக்குனர் சொல்லுங்க. எசாயா, எரேமியா, எசேக்கியேல், தானியேல். அந்த 4 பேர்ல ஒருத்தவங்கள சொன்னாங்க. யாரு? எரேமியா. எரேமியான்னு சொன்னாங்க. அது ஒரு நற்செய்தியில சொல்லியிருக்கு. இப்படிலாம் சொன்னாங்க. பிறகு இரண்டாவது கேள்வி என்னன்னு கேட்டா, நீங்க யாருன்னு சொல்றீங்க? மக்கள் இதெல்லாம் பேசிக்கிறாங்க, உண்மைதான். நீங்க யாருன்னு சொல்றீங்க? அப்ப யார் பதில் சொன்னது? பேதுரு பதில் சொன்னார், நீர் மெசியா, உயிருள்ள கடவுளின் மகன் அப்படின்னு சொன்னார். உடனே ஆண்டவர் இயேசு பேதுருவை பாராட்டினார். வெரி குட், கங்க்ராச்சுலேஷன்ஸ். இதை உனக்கு வெளிப்படுத்தியது யாரு? மனித வல்லமை கிடையாது, கடவுளின் வல்லமை தான் உனக்கு வெளிப்படுத்தியிருக்குன்னு சொன்னார். சரி, நல்லா முடியும்னு பார்த்தா ஆண்டவர் என்ன சொல்ல ஆரம்பிச்சாரு? நான் மெஸ்ஸியா தான், உண்மைதான். எப்படிப்பட்ட மெஸ்ஸியா தெரியுமா? மக்கள் எல்லாம் என்னை சிலுவையில் அறைஞ்சிருவாங்க, பாடுகள் பட வேண்டும்னு சொன்னார். உடனே வந்து பேதுரு என்ன சொன்னார்? தனியாக கூட்டிட்டு போய், என்னது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, இது உனக்கு நடக்கக்கூடாது. உடனே இயேசு என்ன சொன்னார்? போ பின்னாலே சாத்தான். இப்பதான் சொன்னார், வெரி குட் சொன்னார், பாராட்டினார். கடைசியில் பார்த்தா போ பின்னாலே சாத்தானே. நல்லதை பற்றி சொல்லும்போது வெரி குட். இது போல தந்தையினுடைய விருப்பத்தை நிறைவேற்றாமல் தடுக்கும் போது போ பின்னாலே சாத்தானே. இப்போ ராயப்பருக்குள்ள ஒரு குழப்பம், மற்ற சீடர்கள்ட்ட குழப்பம். இந்த ஆளை பின்பற்றினா பெரிய பதவி கிடைக்கும் இப்படிலாம் நினைச்சு நம்ம கடைசியில் பார்த்தா சிலுவைன்றாரு, பாடுகள்ன்றாரு, மரணன்றாரு, மூணாம் நாள் உயிர்ப்புன்னு கூட சொன்னார். ஆனால் அதில் காதில் வாங்கலை. இருந்தாலும் கூட இப்படி சொல்லிட்டாரேன்னு ரொம்ப ஏமாந்து போயிட்டாங்க. சரி, இவரை பின்பற்றலாமா, போயிடலாம், விட்டுட்டு பேசாமல் மீன் பிடிக்கிறதுக்கே போயிடலாம் அப்படின்னு ஒரு குழப்பம் இருந்தது அவங்களுக்கு. இன்னொரு பக்கம் ஆண்டவர் பாடுபட வேண்டும் என்று சொன்னார். அடிக்கடி ஜெபித்தார். இது தந்தையினுடைய விருப்பம்தானா அப்படின்னு ஆண்டவர் கூட ஒரு உறுதிப்பாடு தேவைப்பட்டது அவருக்கு கூட. இந்த சூழ்நிலையில்தான் இந்த 3 முக்கியமான சீடர்களை கூப்பிட்டு கொண்டு ஒரு மலை உச்சிக்கு ஏறி போனார். அங்கே லூக்கா நற்செய்திப்படி அங்கே ஜெபித்து கொண்டிருந்தார் அப்படின்னு வாசிக்கிறோம். யார் யார் அந்த 3 பேரு? எல்லாரும் சத்தமா சொல்லுங்க. பேதுரு, யோவான், யாக்கோபு. பேதுரு, யோவான், யாக்கோபு. சரி, இந்த 3 பேரும் வேறு சில முக்கியமான நேரத்திலும் ஆண்டவரோடு இருந்தார்கள். எப்போது இருந்தார்கள்? ஜெத்செமனி தோட்டத்தில் எல்லாரும் இருந்தாங்க. இவங்க 3 பேரையும் மட்டும் கூட்டிகிட்டு போய் தனியாக போயிட்டு இங்கே இருங்க, நான் ஜெபிக்கிறேன்னு சொன்னார். Very good. அப்புறம் இன்னொரு இடம், இது சொல்றவங்களுக்கும் பிரைஸ் கொடுக்கணும். அப்போ யாருக்கு தெரியல. இன்னொரு இடத்துக்கும் இவங்க 3 பேரை மட்டும் கூட்டிகிட்டு போறாரு. யாருமா சொன்னது? யாயிரனுடைய மகளை குணமாக்க அல்லது உயிர்ப்பிக்க போகும்போது மற்றவங்களாம் இருந்தாங்க. ஜெயிரஸ் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷ்ல சொல்றோம். ஜெயிரஸ், யாயிரனுடைய என் மக சாகு கிடக்கிறா அப்படின்னு சொல்லி ஆண்டவரை கெஞ்சி கூப்பிடுறாரு இல்லையா? போற வழியில் தான் அந்த 12 ஆண்டுகள் இரத்தப்போக்குடைய பெண் வந்து அவருடைய விளிம்பை தொட்டு குணமானார். சரி, வழியிலே வந்து சொல்றாங்க, ஏற்கனவே அவ உன் பொண்ணு இறந்து போச்சு, ஏன் அவரை தொந்தரவு பண்ற, வா போவோம் அப்படின்னு சொல்லி அவரை கூப்பிடுறாங்க. உடனே ஆண்டவர் நீ நம்புன்னு சொல்லிட்டு அவர் கூட போய் குணப்படுத்த போறார். போகும்போது இவங்க 3 பேரை கூட்டிட்டு போறாரு பார்.
முக்கியமான நேரத்தில். அப்புறம் அங்க நடந்தது தாபோர் மலையில் என்ன நடக்குது? ஒரு பெரிய மேகம், ஒளிரும் மேகம், அவருடைய ஆடை ஒளி வீசியது. மார்க் என்ன சொல்றாருன்னா, அந்த ஊர்ல எந்த டோபியும் எந்த வண்ணானும் துணி துவைக்கணும் அவ்வளோ வெள்ளையா துவைக்க முடியாதான், அப்படி ஷைனிங்கா இருந்துதான். அப்போ ரொம்ப அருமையா இருந்தது. பேதுருக்கு ஒரே மகிழ்ச்சி, ஆண்டவரே இங்கே இருப்பது எத்துணை நன்று, உமக்கு ஒன்றோ. அங்க கூட இருந்தாங்க ரெண்டு பேர், இயேசு கூட, மோசே, எலியா. யாருக்காவது தெரியுமா ஏன் மோசே சொல்லியிருக்கு, எலியா சொல்லியிருக்கு?
ரெண்டு பேருமே நெருப்போட பேசியவங்க.
ரெண்டு பேரும் நெருப்போட பேசணும், அது ஒரு பதில். வேற ஏதாவது பதில்?
மோசே பெரிய இறைவாக்கினர், எலியா நம்மளை போல் பாடுள்ள மனிதர் இறைவாக்கினர்.
மோசே இறைவாக்குனா இவரும் இறைவாக்குனரா? கொஞ்சம் கிட்ட வர்றீங்க, பார்க்கலாம். வேற யாராவது? நம்ம மக்களுக்கு பாருங்க எப்படி தெரியுதுன்னு பாருங்க. வேற ஏதாவது?
இயேசு சொல்வதை கேட்டார்.
சீனாய் மலை ஏதேதோ சொல்றீங்க, ஆனா என்னுடைய உண்மையான காரணம் தெரியல. இறைவாக்குனர்களில் எல்லாம் முக்கியமான பெரிய இறைவாக்குனராக எலியா கருதப்பட்டார். அவருக்குன்னு புஸ்தகம் தனியா இல்லை, இருந்தாலும் கூட 1 அரசராகமத்தில் 2 அரசராகமத்தில் அவரை பற்றி சொல்லியிருக்கு. அவர் பெரிய இறைவாக்குனர்னா ஒரு எலியான்னு கருதப்பட்டார். மோசே எதற்காக என்றால் அவர் இறைவாக்குனர் தான், அதை விட முக்கியமாக சட்டத்தை கொடுத்தவர். முதல் 5 புத்தகங்களை, விவிலியத்தினுடைய முதல் 5 புத்தகங்களை மோசே கொடுத்ததாக எழுதியதாக அவர்கள் நம்பினார்கள். சட்டமும் இறைவாக்குனரும், லா அண்ட் the prophets, எதுக்கெடுத்தாலும் சொல்லுவாங்க இஸ்ராயேல் மக்கள். சட்டம் மோசேயினுடைய அந்த 5 நூட்கள், மீதி இறைவாக்குனர்கள் ஞான நூல்கள்லாம் இருக்கு, அது வேற, அதை பற்றி அதிகமாக. சட்டமும் இறைவாக்குனரும் இதை குறிப்பதாக ரெண்டு முக்கியமான பேர், இவங்களே விட இவர் பெரியவர் என்று காட்டுவதற்காக, ஆண்டவர் இயேசு பெரியவர் என்று காட்டுவதற்காக மோசே சட்டத்தை குறிக்கிறார், எலியா இறைவாக்குனரை குறிக்கிறார். இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறார். உடனேதான் பேதுரு சொல்றார், உமக்கு ஒன்றும் மோசேக்கு ஒன்று எலியாவுக்கு ஒன்றுமாக கூடாரம் 3 அமைப்போம். இங்கே இருந்தா நல்லா இருக்கே, இதுதான் மோட்சம்.
இதுதான் மோட்சம் அப்படின்னு. அந்த நேரத்தில் தான் தந்தையினுடைய குரல் கேட்கிறது. விட்டுட்டு போயிடலான்னு பார்த்தீங்க தானே, போகாதீங்க. கஷ்டம் இருக்கும் வாழ்க்கையில், வேதனை இருக்கும். ஆண்டவரை பின்பற்றினால் ஏமாந்து போக மாட்டீங்க. என்னுடைய மதிப்பீடுகளின்படி, என் மகன் கற்பித்தபடி அவருடைய பாதையிலே அவர் பின்னே நீங்கள் வந்தால், இப்போ கொஞ்ச நேரம் பார்க்குறீங்க இல்லையா இந்த காட்சி, கொஞ்ச நேரம் அனுபவிக்கிறீங்க இல்லையா இந்த நிகழ்ச்சி, இது என்றென்றைக்கும் இருக்கா. தாபோர் மலை அனுபவம் அந்த சீடர்களின் நாடி நரம்புகளை முறுக்கிவிட்ட ஒரு அனுபவம். என் ஆண்டவர் கைவிட மாட்டார், மாட்சியை கொடுப்பார். அவரை பின்பற்றினால் ஏமாந்து போக மாட்டோம். இயேசுவை பொறுத்த மட்டில், தந்தையே உமது திருவுளம் தானே என்னுடைய சாப்பாடு, எனக்கு வேற சாப்பாடு கிடையாது. யோவான் நற்செய்தி 4 வாசிக்கிறோம். உங்களுக்கு தெரியாத ஒரு சாப்பாடு இருக்கு, அது என்ன தெரியுமா? என் தந்தையினுடைய விருப்பத்தை செய்யறது தான் என் சாப்பாடுன்னு சொல்றாரா. அதுதான் என்னுடைய சாப்பாடு. ஆண்டவரே உம்முடைய விருப்பா நான் சிலுவை சாவுக்கு என்னையே ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். கடைசியில் ஜெத்செமனி தோட்டத்தில் அழும்போது கூட, கண்ணீர் விட்டு கதறி ஜெபித்த போது கூட வியர்வை இரத்த துளியா கீழே வந்துதான் பாருங்க. அப்ப கூட நம்ம மேல உள்ள அன்புனால சிலுவையை ஏத்துக்கிட்டாருன்னு ஒரு பக்கம் சொல்லலாம். ஆனா அதை விட எவ்வளவு அன்பு இருந்தாலும் சிலுவையை விட்டு ஓட தான் பார்த்தார் இயேசு. கூடுமானால் இந்த துன்ப கலம் என்னை விட்டு அகலட்டும், ஆயினும் என்னுடைய விருப்பம் அன்று உம்முடைய விருப்பமே நிறைவேறட்டும் என்றார். நம்ம நம்முடைய வாழ்க்கையின் மத்தியிலே இப்போது இருக்கிறோம். திருவிழா கொண்டாடுறோம், உண்மைதான். ஆண்டின் மத்தியிலே இருக்கிறோம். இன்னும் எத்தனை வருஷம் கடவுள் கொடுத்துருக்கிறாரோ தெரியல. இந்த தாபோர் மலை திருவிழா, மறுரூபமான திருவிழா, நம்முடைய நம்பிக்கையை உறுதிப்படுத்த வேண்டும். எதுக்குப்பா அவன் அவன் பொறுக்கி மாதிரி ஊர் சுத்துறான், நான் மட்டும் ஒழுங்கா அடங்கி ஒடுங்கி இருக்கணுமா? இல்லை, நீ ஒழுங்கா இருந்தா கடவுளின் மாட்சியை காண்பாய். சில பேர் சும்மா ஸ்கூல்ல கையெழுத்து போட்டு சம்பளம் வாங்குறாளுங்க, சில பேர் வாங்குறானுங்க, சில பேர் பேருக்கு தான் டீச்சரு, ஒழுங்காவே கற்றுக் கொடுக்கறது இல்லை. நான் மட்டும் டீச்சர் கூட அப்டேட் பண்ணணும்னு சொல்கிறாங்களே, நான் மட்டும் அப்டேட் பண்ணுமா? ஏதோ தெரிஞ்சது, காசு கொடுத்து வேலை வாங்கணும், பேருக்கு டீச்சர் இருக்காத. கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டாம், உன்னுடைய உழைப்புக்கு ஆண்டவர் கைமாறு தருவார்.
எல்லா பிள்ளைங்களும் தெருவில் எப்போ பார்த்தாலும் விளையாடுது, மொபைல் கேமாக விளையாடுது. நானும் விளையாடு தான் போகிறேன். லைஃப்பை என்ஜாய் பண்ணு, அனுபவி ராஜா அனுபவி. இல்லை, உன்னுடைய துன்பத்திற்கு, அடக்கத்திற்கு, ஒடுக்கத்திற்கு நிச்சயமாக ஆண்டவர் கைமாறு கொடுப்பார். ஏன் தான் இந்த மனுஷனுக்கு வாக்கப்பட்டனோ தெரியலையே, விட்டுட்டு போயிடலாம் போல தெரியுதே, கொடுமை தாங்க முடியலையே, சோதனை வருது. ஐயோ என் பிள்ளைய பார்த்தா பரிதாபமா இருக்குது, என் பிள்ளை என்ன பண்ணோம், வாழ்ந்து காட்டுவேன், இந்த மனுஷனை நான் மாற்றி காட்டுவேன். கால ஓட்டத்திலே குடும்பத்திலே கூட சபலம், கட்டின மனைவியை விட்டுட்டு இன்னொரு பொண்ணை பார்க்கறது, தொடர்பு, அப்புறம் மோசமா போயிடுது. ஆண்டவர் பிரமாணிக்கமாயிரு, நான் உன்னை மகிமைப்படுத்துவேன், நேர்மையாக இரு. என் மகனுக்கு செவி சாய்க்க வேண்டும், பேய்க்கு அல்ல, சாத்தானுக்கு அல்ல, முறைகேடாக வாழ்பவர்களுக்கு அல்ல. உன்னுடைய கடின உழைப்புக்கு நிச்சயமாக பலன் உண்டு. அதுக்குதான் பவுல் சொல்றார், இம்மை காலத்தில் நாம் படுகின்ற துன்பங்கள் எல்லாம் கடவுள் வெளிப்படுத்த இருக்கின்ற முடிவில்லா மகிமைக்கு முன் ஒண்ணுமே கிடையாது. அதான் என்னப்பா, நான் கூட ரோம்ல படிக்கும்போது இத்தாலியன் கத்துக்கணும், ஜெர்மன் மொழி கத்துக்கணும், கஷ்டமா இருக்குது, லத்தீன் கத்துக்கணும், எப்படிப்பா கஷ்டம், எவ்வளோ கஷ்டமா இருந்தது. கடைசியா 1994வது வருஷம் ஜூன் மாதம் 20ஆம் தேதி வந்து இந்த டாக்டர் பட்டத்துக்கு பெரிய பரீட்சை. இதெல்லாம் படித்து பதில் சொன்ன உடனே, எல்லாத்தையும் இத்தாலியன்லேயே நான் பதில் சொன்ன உடனே அவங்க வந்து சும்மா கும் லவ்தே அப்படின்னு ஃபஸ்ட்டு மார்க்கு கொடுத்த உடனே, அப்பா அன்னைக்கு ராத்திரி தூக்கமே வரல மகிழ்ச்சியில். இத்தனை கஷ்டத்துக்கும் ஒரு முடிவு இருந்தது, ஆண்டவர் ஆசீர்வதித்தார். மகிழ்ச்சியினாலே அன்னைக்கு தூக்கமே வரவில்லை என்றால் பார்த்து கொள்ளுங்கள். அது பெரிதல்ல, இதெல்லாம் போகக்கூடியது, தற்காலிகமான மகிழ்ச்சி. நிலையான மகிழ்ச்சி ஆண்டவர் நமக்கு அளிக்க போகிற மோட்சம். நம்முடைய மாதா அப்படித்தான் கஷ்டப்பட்டார்கள். நம்முடைய ஜெயராக்கினி மாதா ஜெயராக்கினி ஆனார்கள். எப்படி? இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும். என் மகனுக்கு செவி சாய்ங்கன்னு சொன்னாங்க. இங்க வந்து அவங்களே வந்து நான் ஆண்டவரே உமக்கு செவி சாய்க்கிறேன். கடினமான பயணம், நான் போவேன்.
என் பிள்ளையை காப்பாற்றணும், தூக்கிக்கிட்டு ஓடுவேன் ஏரோதின் கொலைவாளிடமிருந்து. என் பிள்ளைய கோயிலில் ஒப்பு கொடுக்கும்போது கூட சொல்றாங்க, உன்னுடைய இதயத்தை ஒரு வாள் ஊடுருவோம். மனசில் தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். என் பிள்ளைய காணோம், தேடி போவேன். என் பிள்ளை சாப்பிடலன்னு சொல்றாங்க, போய் பார்ப்பேன். என் பிள்ளைய சிலுவையில் அறைய போறாங்க, ஐயோ மனசெல்லாம் வேதனை, நான் கூட இருப்பேன். எல்லாரும் காட்டி கொடுத்துட்டாங்க, ஓடி வந்துட்டாங்க. இருந்தாலும் அவங்க கூட ஒன்னா சேர்ந்து ஜெபிப்பேன். பாருங்க இந்த விடாமுயற்சி, துன்பத்தை, வேதனை, இப்படி எல்லாம் செய்ததால் தான் மாதா ஜெயராக்கினி மாதா. நீங்களா ஜெயராக்கினியாக இருக்க வேண்டும், ஜெயராஜாக அரசனாக வாழ வேண்டும். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் எத்தனை சோதனைகள் வந்தாலும் ஆண்டவருக்கு பணிந்து ஒவ்வொரு நாளும் அவருக்கு செவி சாய்த்து நல்லது செய்து வாழ்வது. அத்தகைய வாழ்க்கைக்கு இறைவன் உங்கள் எல்லாரையும் உயர்த்துவாராக. நிலைவான மகிழ்ச்சியை, நிலையான மகிழ்ச்சியை நீங்கள் அனுபவிக்க ஆண்டவர் துணை புரிவாராக. ஜெயராக்கினி மாதா பரிந்து பேசுவாராக. ஆமேன்.